அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் மாபெரும் சிறைச்சாலை எது? மிக உயர்ந்த கட்டிடங்களும் அதன் மேல் முள்வேலிகள் போர்த்தப்பட்டிருப்பதும் இன்னும் மிக உயர்ந்த பலசாலிகளான காவலர்கள் நம்மை பாதுகாப்பதும் நம்மை தனிச்சிறையில் வைத்திருப்பதும் அல்ல. அதுவெல்லாம் சிறைச்சாலை தான். அதை விட பெரிய கொடுமையான சிறைச்சாலை எது தெரியுமா? பிறர் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து நமது சந்தோஷத்தை தொலைத்து இவனுக்கு இது பிடிக்குமா அவனுக்கு அது பிடிக்குமா என்று நினைத்து மற்றவனுக்காக வேண்டி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்குதே, இந்த வாழ்க்கையை விட பெரிய சிறைச்சாலை ஒன்றுமில்லை. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கறாங்க நபியினுடைய வஃபாத்திற்கு பின்னால், யா தாயே, எங்களது அம்மாவே, எங்களுக்கு ஏதாவது ஒரு நசியத்து சொல்லுங்க, நான் யமன் தேசத்தினுடைய கவர்னரா இருக்கிறேன். சொன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நீங்கள் மக்களிடத்தில் இஸ்ஹிது ஃபித் துன்யா, இந்த உலகத்துல மக்கள்கிட்ட தேவையற்றுருங்க, யார்ட்டையும் தேவையாகாதீங்க. பொருளால் பணத்தால் இன்னும் அதை தாண்டி மக்கள் தன்னை பொருந்தி கொள்ள வேண்டும், எல்லாருக்கும் என்னை பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சு எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். அவ்வாறு நீங்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை விட்டுவிட்டு மக்களின் பொருத்தத்தை தேடினால் அல்லாஹு தாலா உங்களை அதே மக்களிடத்தில் சாட்டி விடுவான். அந்த மக்கள் மூலியமாவே உங்களுக்கு ஒரு கேவலம் நடந்துடும். அதே இது நீங்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக வேண்டி செயல்பட்டு மக்கள் உங்களை அந்த தற்போது உங்களை வெறுப்பாங்க. அல்லாஹ்வுக்காண்டி நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது மக்கள் அந்த நேரத்துல வெறுப்பாங்க. ஆனால் அதே மக்களை அல்லாஹ் உங்களை பிரியப்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் மாத்திருவான்ட்டு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லித் தராங்க. அப்ப இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், யாருடைய பொருத்தத்தையும் எதிர்பார்த்து வாழ வேண்டிய கட்டாயம் கிடையாது. இதற்காக வேண்டியோ பொருத்தத்தை எதிர்பார்த்து பக்கத்து வீட்டுக்காரன் அப்படி இருந்துட்டானே, இவன் எப்படி சொல்லிடுவானோ அவன் அப்படி சொல்லுவானோ, அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட இந்த சிறைச்சாலையினுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக.